முதலாவது என்னன்னு சொன்னால், இப்போ ஃபஸ்லுல் இலாஹி அவர்கள் வந்து மரணம் அடைந்து விட்டார்கள். அது குறித்து அவர் மரணம் அடைந்த உடனே அவருடைய பெயரை பயன்படுத்தி ஒரு இரண்டு செய்திகளை இந்த கள்ள ஐடி நாயகர்கள் வந்து பரப்பி கொண்டு இருந்தார்கள். என்ன பரப்பினார்கள் என்று சொன்னால், அவர் வந்து இந்த ஆடியோ சம்பந்தமாக எல்லாவற்றையும் அம்பலப்படுத்தியிருந்தார். அம்பலப்படுத்தியதுக்கு பிறகு மரணித்த காரணத்தினால இப்போ அவர் வந்து வருத்தப்பட்டு, நான் பொய் சொல்லிவிட்டேன், பிஜேயுடைய அந்த ஆடியோ அது ஒரு எல்லாமே உண்மைதான் நான் சொன்னேன், இவருக்காக நான் சப்போர்ட் பண்ணதுக்கு நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் என்று சில மாதங்களாகவே தனக்கு தெரிந்தவர்கள்ட்ட அவர் வருத்தப்பட்டு பேசிக்கொண்டு வந்தார். எதையும் மரணித்திருக்கிறார், அடக்கம் கூட செய்யலை. அந்த நேரத்தில் மரணித்த ஒரு நபரை வைத்து எனக்கு எதிராக அவர் பின்னப்பட்ட சதி வலைகளை அதிகமாக அவர் உடைச்சி எறிஞ்சார். ஏன்னு கேட்டால் அவரும் அதில் ஒரு ஆளாக இருந்தார். அதனால் அவரே அந்த விஷயங்களை சொல்லும் பொழுது அதிகமான மக்களுக்கு தெளிவு கிடைத்தது. அப்போ அவர் மரணித்த பிறகு, மரணிக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் சொன்னதெல்லாம் பொய், முதல் சொன்னது பொய்ன்னு மன்னிப்பு கேட்டார். தான் சொன்னதெல்லாம் பொய், இந்த மேலப்பாளையம் பொதுக்கூட்டத்தையெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணியிருக்க கூடாது, பெரிய தப்பு செஞ்சிட்டேன் என்று அவர் சொன்னதாக சில கல்லைடிக்காரங்க கொஞ்சம் கூட இரையச்சம் இல்லாமல் இறந்தவருடைய உடல் அடக்கம் செய்கிறதுக்கு முன்னாடியே இப்படியான ஒரு செய்தியை ஒன்று பரப்பினார்கள். அதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்க என்று கேட்டால், அவர் வந்து இந்த குற்றச்சாட்டை மறுத்து சொன்னார்களே, அது வந்து பயங்கரமான மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை வந்து உடைக்கணுமாக இருந்தால் அவரே வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாரு என்று சொல்வதன் மூலமாக உடைக்கலாம் என்று சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்லுல் இலாஹி இந்த மாதிரி சில மாதங்களாக சொல்லி வந்தார்னு சொன்னால் யார்கிட்ட சொன்னார்? ஃபோன் மூலமாக சொன்னாரா, நேரடி சந்திப்பின் மூலமாக சொன்னாரா என்று ஒரு ஆதாரத்தை காட்டில வெளியிடணும். அப்படிலாம் இல்லாமல் அவருக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரி அவர் திருந்திய நிலையிலே மரணித்து விட்டார், அல்ல அவரை மன்னிப்பானாகன்னு ஒரு நல்லது செய்கிற மாதிரி ஒரு இறந்த ஒரு மனிதனின் பேரில் வந்து அவதூறு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பதிவை போட்டிருந்தார்கள். எல்லாம் இவனுவ தான், டிஎன்டிஜே கல்லைடி நாய்கள் தான் இந்த வேலையை பூரா செய்கிறாங்க. அப்போ இதை செய்த உடனே அப்போ இதுக்கு ஒரு நம்ம பதில் சொல்லணும். அப்படி தான் அவன் இருந்தாரா? ஃபஸ்லுல் இலாஹி அவர்கள் தான் சொன்ன அந்த குற்றச்சாட்டிலிருந்து நான் எல்லாத்தையுமே அவதூறாக தான் சொன்னேன் என்று அவர் மாற்றிட்டாரு, அதை வாபஸ் வாங்கிட்டாரா, கடைசி நேரத்தில் வந்து மன உளைச்சலோடு இருந்தாரா என்று கேட்டால் அது இல்லவே இல்லை. ஏன்னு கேட்டால் அதற்கு நிறைய சான்றுகளை நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இறுதியாக இந்த மெண்டல் ரஹமத்துல்லா என்பவன் இந்த விவாத அழைப்பு கொடுத்து நானும் ஏற்றுக்கொண்டு அப்புறம் உட்கார்ந்து லைவில் என்ன செஞ்சான்னு கேட்டால் இந்த ஃபஸ்லுல் இலாஹி சொன்னதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு எனக்கு எதிராக அந்த சில குற்றச்சாட்டுகளை அவன் முன்வைத்திருந்தான். அந்த நேரத்தில் அது அது நடந்து சில மா அதாவது பல சில மாதங்களாக கவலையில் இருந்தாருங்கிறான். அந்த நேரத்திலேயே அவர் என்ன செஞ்சார், ஒரு ஆடியோ பதிவு போட்டிருந்தார். இந்த மாதிரி என் பெயரில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து அந்த தவறுதலாக நான் சொன்னேன், அது அவர் வாயிலிருந்து கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேற்று கோவை ரஹமத்துல்லா பேசியதை ஒட்டி பல கேள்விகளை நான் சகோதரர்கள் அனுப்பியிருக்கிறீங்க. கோவை ரஹமத்துல்லா மாதிரியான கலிசிலர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நிலையில் நான் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஆனால் பிஜே அவர்கள் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பு சிறந்த மொழிபெயர்ப்பாக இருப்பதனால அதை மக்கள் பார்க்கக்கூடாது என்பதற்காக, ஏன்னா வழிகேடர்கள் ஒன்று சேர்ந்து வெளி செய்த சதிதான் பிஜேபி மீதான குற்றச்சாட்டு என்பதை நான் வழங்கின பிறகு நான் அதை விட்டு ஒதுங்கிட்டேன். அந்த கலிசடைகளை அடையாளம் காட்டுற வேலையை நான் பகிரங்கமாக சொல்லி, நான் நேரடியான விவா அதாவது விவாதத்திற்கு டிஎன்டிஜில் உள்ள நிர்வாகிகள் அத்தனை பேரையும் அழைச்சிட்டு இருக்கிறேன், ஒரே மேடைக்குவான்னு சொல்லி. இந்த நிலைமையில அவர்களை காப்பாற்றுவதற்கு கோவை ரஹமத்துல்லா இறங்கியிருக்கிறதாக என்பதுதான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பிஜே அவர்கள் ரஹமத்துல்லாவுடைய அழைப்பை ஏற்றுக்கிட்டார். இந்த நிலைமையில அவர் நான் பேசுனதை சுட்டி காட்டுகிறதாக பல சகோதரர் சொல்றீங்க. ஏன்னா நான் வந்து பேசுனது தான் ஒப்புக்கொண்டேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து என்னைக்கு வந்து என் மீது வந்து ஹாமித் பக்ரியெல்லாம் சேர்ந்து சேர்ந்து சதிக்கு பலியாகி பிஜே அவர்களுக்காக ஒரு கடிதம் வெளியிட்டாரோ அன்றிலிருந்து நான் வந்து பிஜே எதிர்க்கிறேன். எதிர்க்கிறேன்னு சொன்னால் இந்த சம்சுல்ஹா போன்ற கலிசடைகள், ஏன்னா பெண்கள் மதரசாவிற்கு உஸ்தாதாக வந்த அந்த பெண்ணை பற்றி வெளிநாடுகளில் வந்து வர்ணித்து பேசிய சம்சுல்ஹா போன்ற கலிசடைகள் கூறிய குற்றச்சாட்டை தான் நான் எடுத்துக்கிட்டு பேசிக்கணும் ஒழிய, அந்த ஆடி அதை அதை ஒட்டி ஆடியோ வழி வந்த பிறகு அந்த ஆடியோ உண்மை என்று நம்பினதுனால தான் நான் அதை அதை உண்மைப்படுத்தி சத்தியம் பண்ணேன். அதன் பிறகு மேற்கொண்டு ஆடியோக்கள் இருக்குதுன்னு சொன்னதுனால, அதை வெளியே வர்றதுக்கு பணம் தேவைன்னு சொன்னதுனால பணங்கள் கொடுத்தேன். இன்னைக்கு ஆடியோ விஷயமாக பேசுகிற எவனா இருந்தாலும் அத்தனை பேரும் என்ன பணம் வாங்கினவங்க தான். ஆனால் ஒழிச்சு யாரெல்லாம் ஒளிந்திருக்கிறாரோ அவர் நான் வெளியே கொண்டு நான் மானப்பங்கு படுத்த விரும்பலை. என்றைக்கு வருவார்களோ அவர் அத்தனை பேர் எவன என்ன பணம் வாங்கினா, என்னென்ன சொல்லி வாங்கினா என்றது நான் வெளியிடுவேன். ஏன்னா இப்போ வந்து பணம் வாங்கினவன் பகிரங்கமானவனை மட்டும்தான் நம்ம நினைச்சிடுவோம், இப்போ அழைப்பு கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் ஒரே மேடைக்கு வரணும். டிஎன்டிஜேக்காரன் சம்சுல்ஹா தலைமையில் உள்ள அத்தனை பேரும் பிஜே நீக்கிறது சதி செய்தவர்கள் கூட இருந்து பிஜே எதிராக சதி செய்தவர்கள் வரணும்னு நான் சவால் விட்டு உட்காந்துக்கிறேன். சரிங்களா?
அந்த நேரத்தில் நான் சொன்னதெல்லாம் ஒன்று நான் என்னுடைய பிளாக்கில் இருந்தோ எதுலையும் நான் நீக்கலை. எதை சொன்னனோ நான் வந்து சொன்னேன்னு ஒப்புக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் தவறாக விளங்கி சொன்ன வார்த்தைகள் என்பதற்காக பகிரங்கமாக ரகசியமான ரகசிய தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டிருக்கேன். பகிரங்கமாக அண்ணன் பிஜே அவர்களிடம் நான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறேன். இன்னும் சொல்ல போது மேலப்பாளையம் பொதுக்கூட்டத்தில் அறிவிக்கணும்னு எண்ணத்தில் இருந்தேன். நேரம் காணாதனால அந்த அறிவிப்பை செய்யலை. இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு, பிஜே அவர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன். நான் உங்களுக்கு எதிராக கடந்த காலங்களில் பேசியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுடைய தர்ஜுமா மக்களிடம் சென்று சேரக்கூட கூடாது என்பதற்காக வழிகேட்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு சேர்ந்த செய்த சதியில் நானும் செஞ்சு ஈடுபட்டுட்டேன். இவனும் வீடியோ இருக்குன்னு சொன்னானுவா, வீடியோ இருக்குன்னு சொல்லி பேசினானுவோ, நான் ரெண்டு நாளை வெளியிடுவேன்னு சொன்னானுவா, இன்னைக்கு தருவேன் நாளைக்கு தருவேன்னு சொன்னானுவா, இப்படி சொல்லியே இந்த முப்பதாயிரம் முப்பதாயிரம் வாங்கினவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு வீடியோ இருக்குது நாளைக்கு விட்டுட்டு நாளைக்கு வெளியிடுறேன்னு சொல்லியே முப்பதாயிரம் முப்பதாயிரம் வாங்கினவங்களாம் இருக்கிறானுவா. இதில் ஒரு லட்சம் வாங்கினவன் தான் சரி, ஒரு லட்சம் ஆதாரம், ஒரு லட்சம் தான் ஆதாரம் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து கே கேஷாக கொடுத்தது, தனிப்பட்ட முறையில் க கையில் கொடுத்தது பல இருக்குது. ஏன்னா இன்னும் சொல்ல போகிறா பெண்களை கொண்டு வரேன்னு சொல்லி சொல்லி சொன்னானுவ. அத்தனையும் பொய் என்று நிரூபிக்க நான் விளங்கிக்கிட்டேன். இதில் கலீல் ரசூலுடைய, நான் வரைக்கும் பேர் சொல்ல, கலீல் ரசூல்ன்ற நாய் கடைசிடையுடைய பங்கு பெரிய அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இந்த பொம்பளை பொறுக்கிகள் அவ்வளோ பேருமே சேர்ந்து தான் இந்த சதி செய்திருக்கானுவ. இந்த டிஎன்டிஜில் உள்ள அத்தனை பொம்பளை பொறுக்கிகளும் என்ன சொன்னால் தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணலை. சம்சுல்லா தலைமையிலான பொம்பளை பொறுக்கிகள் தான் மாநில தலைவர் நிர்வாகத்தில் இருக்கிறானுவ. அதில் தலைமை இவன் இருக்கான மகா கேடு கட்டவனாக இருக்கிறான் இந்த யாரு கோவை ரஹமத்துல்லா. அவன் அல்லாஹ் எல்லாருமே லானத்துல்லான்னு சொல்கிறார்கள். நிச்சயமா அல்லாவுடைய லானத்து அவன் மீது இறங்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவன் என்னுடைய பேரை யூஸ் பண்ணி பேசுகிறதாக சொன்னதுனால சொல்கிறேன். நான் பிஜேடி மன்னிப்பு கேட்ட பிறகு என்னுடைய பேச்செல்லாம் அதில் நினைச்சது அடிபட்டு போச்சு. புரியுதுங்களா? நான் நம்பித்தான் அதை மீண்டும் வெளியிடணும் என்பதற்கு முயற்சி பண்ணேன். ஏன்னா முப்பத்தி மூணுன்னு சொன்னால் பதிமூணுன்னு சொன்னால் எத்தனையும் சொன்னானுவா. சொன்னது அத்தனை பொய் என்பதனால தான் இன்னைக்கு வாய் சித்து கிடக்குறானுவா. இந்த பதிமூணு சொன்னால் பதிமூணு வெளியிட இன்னைக்கு இன்னைக்கு வெளியிடலாமா? வெளியிட விட வேண்டியதானே. வீடியோ இருக்குன்னு சொன்னானுல, வீடியோ வீடியோன்னு சொல்லி வீடியோ ஏன் தரல? ஏன்னா அந்த வீடியோ இருக்குன்னு சொல்லி முப்பதாயிரம் வாங்கினா இன்னைக்கு அவன் பிஜேபியில் போயிட்டான். எங்கே போயிருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் அவனை கொண்டு போய் என்னது திருச்செந்தூர் கோயிலில் கொண்டு விட்டான். திருச்செந்தூர் கோயிலில் சட்டை இல்லாமல் அந்த கோயில் நுழையணும்ல, அந்த ச சட்டை இல்லாமல் நிற்கிற அளவுக்கு அல்லாஹ் அவனை ஆளாக்கிட்டான். அந்த மாதிரி இன்னும் மற்றவங்களும் திருந்தணும், இல்லைன்னு தான் அந்த மாதிரி கதிக்கு ஆளாக்குவாங்க ஆளாகுவாங்க. ஏன்னா கோவை ரஹமத்துல்லாவுக்கு நான் சொல்கிற பதில் இதுதான். ஏன்னா நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுட்டேன், அது பொய் என்று நிரூபித்து நான் தயாராகிறேன். அது டிஎன்டி தலைமை ஒட்டுமொத்தத்தில் உள்ள வரணும். அதில் தான் கலீல் ரஹமூர் கலீல் ரசூல் தானே அவன் செய்த பெண்கள் அவன் எந்த பொம்பளையை செட்டப் பண்ணி கொடுத்தாங்கிறதையும் நான் சொல்ல வருவேன். நான் நான் இது வரைக்கும் நான் வெளியிடாமல் இருந்தேன், இப்போ சொல்கிறேன். கலீல் பொம்பளை பிள்ளைகளை செட்டப் பண்ணி கொடுத்ததுல, அதாவது பேசுறதுக்காக ஆடியோ பேசுகிற செட்டப் பண்ணி கொடுத்தது கலீல் ரசூலுக்கு பங்கு இருக்குது, டிஎன்டிஜியில் நிறைய பேருக்கு பங்கு இருக்குது. அது டிஎன்டிஜியில் அத்தனை பேரும் சேர்ந்து வெளியிட்ட ஆடியோ தாங்கிறதையும் நான் அதில் வந்து யாரெல்லாம் சேர்ந்து இவங்க இந்த கூட்டத்தோட இவங்க சேர்ந்துருக்காங்க, வழிப்பறி கொலை செய்கிறவன், முஸ்லீம்கள் வீட்டை இடித்து கண்ணக்கோலை வச்சு போய் களவாண்டவன், இவங்களுடைய கூட்டணிகள் யார் டிஎன்டிஜே மாநில நிர்வாகி இருக்காங்களே, இவர்கள் எல்லாம் யாரை இவருடைய சொல்ல வச்சு நிற்கிறாங்கன்னு சொன்னால், யாரை பயன்படுத்திருக்காங்கன்னு சொன்னால் வழிப்பறி கொள்ளையர்கள், வீட்டை இது பண்ணவன், ஏன்னா தப்பான முறையில் ஈடுபட்டுட்டு விபச்சாரம் செய்துட்டு பிறகு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதை பெரிய தவ பெரிய கல்யாணமாக விளம்பரம் பண்ணவன் தான் இருக்கிறாங்க. இவர்களை எல்லாம் நான் கலீல் ரசூல் முன்னால, சம்சுல் முன்னால, மற்றபடி அந்த இருக்கிறாங்க இருபத்தி ரெண்டு பேர் கல்வி கையெழுத்து போட்டாங்களே அத்தனை பேர் முன்னாலையும் அவர்களை மூஞ்சி கற்கும்படியாக பேசணும் என்பதற்காக தான் நான் என்ன செய்கிறேன், நேரடியாக கூப்பிட்டுருக்கிறேன். வீடியோ வைத்து ஒவ்வொரு குற்றச்சாட்டு சொல்லும் பொழுதும் ஒவ்வொரு மூஞ்சியும் அந்த வீடியோவில் நேரடியாக காட்டப்பட்டு கருத்த முகத்தோட மக்கள் பார்க்கணும் என்பதுதான் நான் வந்து சவால் விட்டு அழைக்கிறேன். தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, மான ரோச சூடு சூடு இருந்தா டிஎன்டிஜியில் ஒவ்வொருத்தருக்கும் நான் அவருக்கு சவால். அவ்வளோ பேர் ஒரே மடை கூட்டுவா, நானும் வரேன், எங்க இருந்தாலும் வர தயாராகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுக்கு பிறகு தான் எனக்கு மன்னி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன்னு அந்த ஆடியோ போட்டிருக்கிறாரு. இதை நான் முன்னாடி வெளியிட்டிருக்கிறேன். அப்போவே சில மாதங்களாக மன உளைச்சலில் இருந்தாராம். அவர் விவாத ஒப்பந்தங்கள் முடிஞ்ச பிறகு கூட அதே நிலையில் தான் இருக்கிறேன் என்பதை இந்த ஆடியோ மூலமாக பதிவிடுகிறார். இவங்க தான் சதிகாரர்கள்னு சொல்லி ஒரு விஷயம். அது போக அவர் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி என்று எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதாவது அவருக்கு கொரோனாவுடைய அந்த பாசிட்டிவ் வந்திருக்குது என்று அந்த அரபியில் உள்ள அந்த சர்டிஃபிகேட்டை எனக்கு அனுப்பியிருந்தார். ஸோ ஒரு தகவலும் இல்லாமல் அனுப்பியிருந்தார். நான் உடனே இது என்ன கொரோனான்னு வந்திருக்குதே, என்ன கவனமாக இருங்க, வந்து இன்றைக்கி எடுத்த ரிசல்ட்டாக பாசிட்டிவ் வந்திருக்குதே, தற்போது எப்படி இருக்கிறது, ஏதேனும் அறிகுறி இருக்கிறதா, அல்லா லேசாக்குவானாகன்ட்டு நான் வந்து அந்த ஒரு பதிவை போட்டு விட்டேன். இது எப்போ இவங்க பல மாதங்களாகங்கிறாங்க மன உளைச்சலில் இருந்தார்னு. ஜூன் ரெண்டாம் தேதி, இப்போ ரெண்டாம் தேதி என்று என்ன செய்கிறார், எனக்கு அந்த கொரோனா வந்திருக்கிற ஒரு விஷயத்தை எனக்கு அவர் அந்த இதை அனுப்புகிறார். அதுக்கு நான் ஒரு பதில் இந்த மாதிரி கொடுக்குறேன். அப்புறம் அவர் எனக்கு ரிப்ளை கொடுக்குறார். இதெல்லாம் இப்போ அந்த ஜூன் ரெண்டாம் தேதி என்று நடக்குது. முப்பத்தொன்னாம் தேதி காலை எடுத்த டெஸ்ட்டு இன்று தான் வந்துள்ளது. இன்று காசிமியா ஆஸ்பத்திரியில் அல்ட்ரா சவுண்ட் டெஸ்ட்டு, நான் கோவிட் ஊசி போடாததால் ஒவ்வொரு முறையும் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கொரோனா டெஸ்ட் எடுக்க வேண்டும், ஊசி போட வேண்டும் என்று கட்டாயமாக்கி உள்ளார்கள். ஊசி போடாதவர்கள் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை கொரோனா டெஸ்ட் எடுக்க வேண்டும் இப்படிங்கிற ஒரு பதிலையும் கொடுத்துருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஆடியோவும் எனக்கு பேசி அனுப்பியிருந்தார். அது என்ன அவருடைய நிலை எப்படி இருக்குங்கிறத. அந்த ஆடியோவில் அவர் சிரமப்படுறது கஷ்டப்படுறதுலாம் அதிலே தெரியும். அவர் நான் அனுப்புன அவர் அனுப்புன வாட்ஸ்அப்பு, நான் அனுப்புன வாட்ஸ்அப்பு, அவர் இந்த ஆடியோ எல்லாத்தையும் ஒரு வீடியோ ஃபைல் ஆக்கி உங்களுக்கு அதை போட்டு வரேன் பாருங்கள். அதை இப்போ நான் சொன்ன விவரம்லாம் இருக்கும். இதுதான் வந்து அந்த இது சர்டிஃபிகேட்டு, கொரோனான்னு வர்ற சர்டிஃபிகேட் வந்து அவர் எனக்கு எதுக்கு இதை அனுப்புனேன், பல மாதங்களாக உளைச்சலில் இருக்கிற ஒருத்தர், எனக்கு எதிரான மனநிலை இருக்கிறவர் வந்து என்ன செய்கிறாரு, இந்த கொரோனா எனக்கு அனுப்புகிறார். அப்புறம் அந்த வாட்ஸ்அப்பில் நான் கொடுத்த அந்த மெசேஜ், அதில் வந்து இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது நான் நான் கொடுத்தது, அது கீழே வர்றது வந்து அவர் கொடுக்குறாரு. நான் பாதிச்சு காட்டினேன்ல அந்த விஷயத்தை.
எனக்கு வந்து பொதுவாக ஜலதோஷம் வந்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியான ஒன்று தான் இந்த ஜலதோஷம் தான். ஜலதோஷம் வந்தால் காய்ச்சல், இருமல், அப்புறம் என்ன சொல்கிறது, தலைவலி, இந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துலையும் ஜலதோஷம் வரும்போது என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குமோ அதான் இருக்குது. இப்போ ஜலதோஷம் தான் எனக்கு. ஆனால் அவங்க ஜலதோஷம் தான் என்ன செய்கிறாங்க, கொரோனான்னு சொல்லாங்கன்னு சொல்லி இப்போ நம்மளுடைய டெஸ்ட்லேருந்து தெரியுது. அல்லாஹ் ஹைராக்கி.
இதெல்லாம் எப்போ நடக்குது? அந்த கொரோனாவுடைய பாதிப்பில் இருக்க, அப்புறம் கொரோனாவிலேருந்து குணமடைஞ்சு சாதாரணமாக தான் மூத்தானார். கொரோனாவுடைய இதில் போய் சேர்க்கப்பட்டாலும் கொரோனாவிலேருந்து குணமாகி இதய நோய் சம்பந்தமாக தான் அவர் மரணித்தார். அதனால தான் பாடியை ஈஸியாக கொண்டு வர முடிஞ்சு கொண்டு நடக்கப்பட்டு கொரோனாவில் மரணிக்கலை. ஆனால் கொரோனா வந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார். இந்த விவரங்களை எல்லாம் எனக்கு வந்து அவர் என்ன செய்கிறாரு, தெரிவிக்கிறார். அப்போ என்றைக்கு அந்த கொரோனா ரிப்போர்ட் வருது அதை தெரிவிக்கிறாரு, நான் பதில் போடுறேன். அது மாதிரியான பல விஷயங்களை அனுப்பிக்கிறார். அதை நான் காட்டுறேன், உங்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் தேவைப்பட்டால் அதை பார்த்துக்குருவோம். அமானிதங்களாக பல விஷயங்கள் அதுக்கிடையில் எனக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இது சம்பந்தமாக இதை வந்து எனக்கு சொன்னார்னு சொன்னால், பல மாதங்களாக என்னோட ஒரு மன உளைச்சலில் இருந்தார், இவனுக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலையில் இருந்தார் என்றெல்லாம் பரப்புறீங்களேடா. இவ்வளவு பெரிய துணிஞ்சு ஒரு மூத்தா போன ஆள் மேலே இப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி உன்னோட ஆதாரங்களை வச்சு நிரூபிடான்னு நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதை விட்டுப்புட்டு அப்போலோ அனிபா பதிவு போட்டிருக்கிறாரு, ஃபஸ்லுல் இலாஹி பதிவு போட்டிருக்காருன்னு கீழ்த்தரமாக போகிறீங்களே. பதிவு போட்டால் அவரை கூட்டிடுவாங்க, நிரூபிக்குவாங்க. நான் தான் கூப்பிட்றேன், மூன்றரை வருஷமாச்சே, மூன்றரை வருஷமாக வாங்கடா வாங்கடான்னு அழைக்கிறேன். அதுக்கு வராமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அவதூறை நிலைநாட்டுறதுக்கு என்ன வழி? ஃபஸ்லுல் இலாஹி இது அவதூறுன்னு உடைச்சிட்டார்ல, அவரே வாபஸ் வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு இது ஆதாரமாக பார்க்குறாங்க. மூத்தா போயிட்டு எந்திரிச்சு அவன் சொல்ல போகிறாரு, அவர் ஆதாரமாக்க பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் கடைசியாக தாயகத்துக்கு வந்திருக்கும் பொழுது அவர் குடும்பத்தோடு வந்தார். ஆஃபீஸில் வந்து என்னை பார்த்தார். பார்த்து சில சில எவிடன்ஸுகளை என்கிட்ட கொடுத்தாரு. சில பென் டிரைவில் என்ன கொடுத்தாருன்னு கேட்டால், நான் பல பேர்கிட்ட உள்ள அந்த தொலைபேசி எல்லாமே ஆட்டோ ரெக்கார்டில் என்கிட்ட இருக்கும், அந்த ஃபோன் ரிப்பேராக போனதுனால அது என்கிட்ட மிஸ் ஆகி போயிடுச்சு. இப்போ ஊருக்கு வந்திருக்கும் பொழுது என் மகள்கிட்ட மகள் வந்து கம்ப்யூட்டரில் ஜாயிண்ட் பண்ணி அந்த ஃபைலெல்லாம் ரீகவர் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த ஆடியோக்கள் எல்லாமே நான் பலர்கிட்ட பேசின ஃபோன் உரையாடல் எல்லாமே இந்த பென்ட்ரைவில் இருக்குது. நீங்கள் தேவை மூத்த ஹயாத்திற்கு நீங்கள் தேவைப்பட்டால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி இதையெல்லாம் கொண்டு வந்து என்ன செஞ்சார், அதை என்கிட்ட கொடுத்தார். அப்போ அந்த மாதிரி தொடர்பில் அவர் இருந்தால் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவருக்கு வந்து எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டார். நான் சொன்னதெல்லாம் பொய், டிஎன்டிஜே மேலே ஒரு வெறுப்பில் நான் அப்படியெல்லாம் சொல்லிவிட்டேன், அல்லாவுக்கு பயந்து இப்போ உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி பல பேர்கிட்டையும் சொன்னாராம். பல பேர்கிட்ட சொன்னார்னா யார்கிட்ட சொன்னார், எந்த மாதிரி சொன்னார், நான் வெளியிட்ட இந்த மாதிரி ஆதாரம் அது மாதிரி வெளியிடணுமா இல்லையா? இது ஃபஸ்லுல் இலாஹி சம்பந்தமாக அவங்க பண்ணுற ஒரு எதுக்கு இதை பண்ணுறாங்கன்னு கேட்டால், யார் மூத்தா போனாலும் என்ன செய்வாங்கன்னா அவர் பேரில் எனக்கு எதிராக என்னத்தையா போட்டு விட்ருவாங்க. அப்படி ஒரு வழிமுறை வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய குற்றம். அல்லாவுடைய விஷயத்தில் உள்ள பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சாலும் அடியான் சம்பந்தமாக இவங்க செஞ்சு அல்லாஹ் மன்னிப்பானா? இனிமேல் யார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பீங்க? அவர் ஹயாத்தோட இருந்தால் கூட மன்னிப்பு கேட்டுடலாம். மூத்தா போன ஒரு ஆள் மீது மூத்தா போன அந்த ஈரம் அடக்கம் செய்வதற்கு முன்னாடி இந்த அவதூறு பரப்புனீங்க என்று சொன்னால் இதை எப்படி நீங்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியும்? அப்போ இதனுடைய பாவம் எந்த லெவலில் உங்களுக்கு மறு மறுமை நம்பிக்கை உள்ள ஒருத்தனால் இப்படி போட முடியுமா? இதெல்லாம் இவனோ தான் பண்ணுறாங்க. கல்லை அடிக்க தூண்டி விட்டு என்ன செய்கிறது, எல்லாம் டிஎன்டிஜேக்காரன் தான் அவ்வளோவே பண்ணுறாங்க.